புலி ஜோசியம் புலி ஜோசியம்.
புலி ஜோசியமா? இந்த வரேன்.
தம்பி என்ன கண்ணை மூடிட்டு இருக்கு?
சோசியரே, எல்லாருக்கும் கண்ணை திறந்தாதான் கண்ணு தெரியும். ஆனா எனக்கு கண்ணை மூடினாதான் கண்ணே தெரியும். சோசியரே, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்ல. எப்பதான் என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க சோசியரே.
வேலை என்ன பாக்குது தம்பி?
சோசியரே, காலையில எழுந்திரிச்சு மொபைல் எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பார்ப்பேன். அப்புறமா இன்ஸ்டாகிராம் போயிட்டு ரீல்ஸ் பார்ப்பேன். அப்புறமா எந்தெந்த ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் எந்தெந்த ரீல்ஸ்லாம் எல்லாம் ஷேர் பண்ணுமோ ஷேர் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தா மணி 9 மணி ஆயிரும். அப்புறமா கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அப்புறமா தூங்கிடுவேன். அப்புறமா எழுந்திரிச்சு மொபைல் எடுத்து யூடியூப்ல எது ட்ரெண்டிங்ல இருக்குன்னு பார்ப்பேன். அப்புறம் பார்த்தா மொபைல்ல சார்ஜ் குறைஞ்சிரும். அப்புறம் மொபைல்ல சார்ஜ் போட்டு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறமா பார்த்தா இந்த ஃபேஸ்புக்கு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள மணி 9 மணி ஆயிரும். 9 மணிக்கு மேல என்ன வேலை பார்க்கறது நீங்களே சொல்லுங்க. அப்புறமா படுத்து தூங்கிடுவேன்.
அப்போ முழுக்க முழுக்க செல்போன்லேயே தான் முழுகி கிடைக்கு. தம்பிக்கு நல்லா பாட்டு ஒன்று சொல்லு. ஆ, ம், ம், ம். சரி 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 தம்பி, உங்கள் கண்ணை மூடினாதான் உங்களுக்கு கண் பார்வை தெரிற மாதிரி, உங்கள் செல்லை மூடினாதான் உங்கள் வாழ்க்கை உயரும்னு புலி சொல்லுது.
ஆ சரி சரி சரி.
தம்பி தம்பி, இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா புளியை விட்டு கடிக்க விட்ருவேன்.
ஆ சரி சரி, பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.